ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதல் சனிக்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நம்முடைய பாதுகாவலி அன்னை பாத்திமா அன்னையின் அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களுடைய குடும்பங்களிலும் உங்களுடைய உள்ளங்களிலும் தங்கி உங்களை இந்த மாதம் முழுவதும் அன்பின் பாதையில் இட்டு செல்ல உங்களுக்காக உருக்கமாக ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கையிலே இந்த ஓய்வு நாளை பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேசுவதை நாம் பார்க்கின்றோம். கடலிலே சென்ற கப்பல் ஒன்றானது நிலை தடுமாறி அந்த கப்பலானது உடைபடுகின்றது. அப்போது அந்த கப்பலிலே இருந்த சில மக்கள் அங்கு அருகாமையில் இருக்கின்ற ஒரு ஆள் இல்லாத தீவுக்கு செல்லுகின்றார்கள். அவ்வாறாக சென்ற அந்த மக்கள் அவர்களுக்குள்ளே ஒரு தீர்மானம் எடுக்கின்றார்கள். அங்கே அந்த தீவில் இருக்கின்ற மரங்களை வெட்டி அதில் ஒரு சிறிய படகை செய்து அந்த படகின் மூலம் அவர்கள் அவர்களுடைய நாடுக்கு திரும்புகின்றார்கள். அந்த கடலின் கரையை அடைந்தவுடன் அந்த கரையிலிருந்து அந்த மக்களுடைய ஊர்களுக்கு செல்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் அவர்கள் நடைப்பயணமாக செல்ல வேண்டும். ஆகவே இந்த மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்று பார்க்கையிலே அந்த படகனை அங்கே விட்டு விட்டு செல்லாமல் அவர்கள் தோளிலே சுமந்து செல்ல வேண்டும் என்று சுமந்து செல்லுகின்றார்கள். அவ்வாறாக அவர்கள் செல்கையிலே ஒருவர் பின் ஒருவராக வழியிலேயே மயக்கமடித்து விழுந்து அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். யாரும் வீட்டுக்கு செல்லவில்லை. பிரியமானவர்களே, ஓய்வு நாள் ஈக்குவல் டு இந்த படகை போன்றது. இந்த மக்கள் ஓய்வெடுக்கவும் இறைவனை வழிபடவும் கொடுக்கப்பட்ட ஒரு அருள் கொடைதான் ஓய்வு நாள். ஆகவே இந்த மக்கள் சரியாக புரிந்து கொள்ளாததன் காரணமாக அதுவே அந்த மக்கள் மீது சுமத்தப்பட்ட மாபெரும் சுமையாக பரிசேயர்கள் அதை பார்க்கின்றார்கள். இவர்கள் அந்த நாட்டை சேர்ந்தவுடன் அந்த படகை அங்கே விட்டு விட்டு சென்றிருந்தால் அவர்கள் வீட்டிற்கு நன்றாக போய் சேர்ந்திருக்கலாம். ஆனால் அதையும் சுமந்து செல்ல வேண்டும் தங்களுடைய வீட்டுக்கு என்று பெரிய சுமையை சுமந்து செல்வதன் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கையானது அங்கே மாண்டு போய்விடுகின்றது. பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்விலே இந்த ஓய்வு நாளை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம்? ஆண்டவர் இயேசு மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், மக்கள் ஓய்வெடுக்கவும் இறைவனை வழிபடவும் கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான நாள், ஒரு அற்புதமான கொடை, அதுதான் ஓய்வு நாள் என்று சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற இடையர்கள், இன்னல்கள், துயரங்கள், துக்கங்கள், அதை நாம் அந்த பாதையிலே விட்டுவிட்டு செல்கின்றோமா? அல்லது ஒவ்வொரு நாளும் நமக்கு வருகின்ற இந்த தேவையற்ற சுமைகளை இந்த மக்கள் போன்று இந்த மக்கள் அந்த படகை எவ்வாறு சுமந்து சென்றார்களோ அவர்களை போன்று நாமளும் இந்த சுமைகளை நாம் ஒவ்வொரு நாளும் சுமந்து செல்கின்றோமா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே வருகின்ற அனைத்து இடையூறுகளையும் இன்னல்களையும் ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது நம்முடைய பாரத்தை வைக்கின்ற போது நிச்சயம் சுமைகள் சுகமாக மாறும் என்று எல்லளவும் ஐயமில்லை. ஆகவே நமக்கு ஏற்படுகின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளையும் இன்று மாதத்திலே முதல் சனிக்கிழமையிலே இருக்கின்றோம். நம்முடைய அன்னை பாத்திமா அன்னை, நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பாதத்திலே வைத்து ஜெபிக்கின்ற போது சுமைகள் அனைத்தும் சுகங்களாக மாறும். சுமைகள் அனைத்தும் நமக்கு எளிமையாக இருக்கும் பிரியமானவர்களே என்ற நோக்கத்தோடு தொடர்ந்து இந்த பலியிலே நம்முடைய அன்னையின் அருளையும் ஆசீர்வாதத்தையும் அவருடைய பாதுகாப்பையும் அவருடைய உடனிருப்பையும் வேண்டி என்னாலும் நாம் நம்முடைய குறைகள் அனைத்தையும் அவருடைய கரங்களை வளைக்கின்ற போது குறைகள் அனைத்தும் நிறைவாக மாறுகின்றன. குறைகள் அனைத்தும் ஆசீர்வாதங்களாக மாறுகின்றன. குறைகள் அனைத்தும் அற்புதங்களாக மாறுகின்றன. நம்முடைய குறைகள் அனைத்தும் நமக்கு ஒரு அருளாக மாறுகின்றன, அருளாக ஊற்றெடுக்கின்றன என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த முறையில் உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாதுகாவலை பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்று உங்களோடு தங்குவதாக. ஆமேன்.